TNPSC பெண்கள் இடஒதுக்கீடு ஆண்கள் பொறுத்துதான் போக வேண்டும், உளரும் முன்னணி பயிற்சி மைய நிர்வாகி அப்படிங்கிறத ஒரு விஷயம் பார்க்குறோம். அதாவது இந்த இடஒதுக்கீடு தொடர்பாக நிறைய விஷயங்களை சர்ச் பண்ணி பார்க்கும் பொழுது ஒரு முன்னணி பயிற்சி மைய நிர்வாகி ஒருத்தர் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, ஆண்கள் பொறுத்து தான் போகணுங்கிறார். ஆண்கள் ஏன் பொறுத்து போகணும்? பொறுத்து போகணும் அப்படிங்கிறது எத்தனை வருஷமாக பொறுத்து போகிறது? ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேசுறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் யோசித்து பேசணும். அதாவது 2021-22 வருடம் 30% இடஒதுக்கீடை 40ஆக வந்து நாங்கள் வந்து இன்க்ரீஸ் பண்ணுறோம்னு சொல்லி கவர்மெண்ட் சொல்லும் பொழுது அரசாங்கத்துக்கு ஃபேவராக அரசாங்கத்துக்கு ஜால்ரா அடிக்கிற மாதிரி பேசுகிறோம் அப்படிங்கிற ஒரு போர்வையில் ஒரு முன்னணி பயிற்சி மையத்தின் நிர்வாகி வந்து பார்த்தீங்கன்னா ஆண்கள் பொறுத்து தான் போகணும். உங்களோட கருத்துக்கள் நீங்கள் சொல்லுங்கள், நாங்கள் வேண்டாம்னு சொல்லலை. பெண்கள் முன்னேற வேண்டும், பெண்கள் சமநிலை அடைய வேண்டும், இந்த மாதிரி நிறைய கருத்துக்கள் சொல்லுங்கள், நாங்கள் வேண்டாம்னு சொல்லவே இல்லை. ஆண்கள் பொறுத்து தான் போக வேண்டும் அப்படி நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய பயிற்சி மையத்தில் ஆண்களுக்கு வந்து நீங்கள் வந்து அட்மிஷன் போடாதீங்க. உங்கள் பயிற்சி மையத்தில் ஆண்கள் படிக்க வரும்பொழுது பொறுமையாக இருந்தால் தான்ப்பா சர்வீஸ் கிடைக்கும். பெண்களுக்கு இது மாதிரி இடஒதுக்கீடு இருக்குது, பெண்கள் சமநிலையை அடையணும், அதனால் வந்து அது வரைக்கும் நீங்கள் பொறுமையாக இருக்கணும். அப்படி நீங்கள் ஒரு 10 வருஷம் 20 வருஷம் பொறுமையாக உட்காந்து படிப்பீங்களா? அப்படி படிக்கிறதா இருந்தால் நீங்கள் இங்கே படிக்க வாங்க, இல்லைன்னா படிக்க வர வேண்டாம் அப்படின்னு சொல்வதற்கு இந்த முன்னணி பயிற்சி மைய நிர்வாகிக்கு தைரியம் இருக்கிறதா? ஆண்கள்கிட்ட வந்து ஃபீஸ் வாங்கி சம்பாதிக்கிறதுக்கு மட்டும் நீங்கள் எல்லாம் பண்ணுறீங்க. பட் ஆண்களுக்கு ஒரு விஷயம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பேட்டி கொடுக்குறீங்க. எத்தனையோ பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு ஃபேவராக யாரும் பேசுறது இல்லை, பேசுறது பேசாதது அவங்க இஷ்டம். நம்ம இவங்க பேசணும் அவங்க பேசணும் அப்படின்னு நம்ம சொல்லவே இல்லை. இன்றைக்கி ஆண்கள் அந்தளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அட்லீஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆண்கள் மனம் நோகாதபடியாவது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கலாம். அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவருடைய பெயர் வந்து போட்டித் தேர்வு பயிற்சியாளர் சிவபாலன். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் கொடுத்த ஒரு பேட்டி. சிவபாலன் அப்படிங்கிறவர் போட்டித் தேர்வு பயிற்சியாளர். இவர் எந்த பயிற்சி மையத்தில் பயிற்சி கொடுக்குறாரு? நம்பர் 1 பயிற்சி அகாடமி என்று அவர்களாகவே சொல்லிக் கொடுக்கக்கூடிய சங்கர் ஐஏஎஸ் அகாடமியில் அவர் பயிற்சி கொடுத்துட்டு இருக்கிறார். அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சங்கர் ஐஏஎஸ் அகாடமி நல்ல அகாடமி தான், நம்பர் 1 ஓகே, அதெல்லாம் ஓகே. அவங்க எப்படி நம்பர் 1 வந்தாங்க அது எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா யாருக்குமே அந்த வரலாறு தெரியும். சென்ட்ரல் கன்சியூமர் ப்ரொடெக்ஷன் அத்தாரிட்டி CCPA அப்படிங்கிற ஒரு மத்திய அரசு நிறுவனம் போலியான ரிசல்ட் நீங்கள் கொடுக்குறீங்கன்னு சொல்லி தண்டிக்கப்பட்ட ஒரு அகாடமி தான் சங்கர் ஐஏஎஸ் அகாடமி. அங்கே இருக்கக்கூடிய சிவபாலன் என்பவர் தமிழ்நாட்டில் இன்று வரை பாலின சமத்துவம் நிலவவில்லை அப்படிங்கிறார். பாலின சமத்துவம் எதில் நிலவவில்லை? அரசு பணி நிலவவில்லை அப்படின்னு சொல்றாரு. 1989 கருணாநிதி 30% ஒதுக்கீடு வழங்கினார். சரி, ஓகே, கருணாநிதி அவர்கள் கொடுத்தாரு, வரவேற்கத்தக்க வேண்டிய விஷயம். 1989 கொடுத்தாரு. எலெக்ஷன்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜெயிப்பதற்கு முக்கியமான காரணமாக அது அமைந்தது. ஆனால் இன்று எந்த அரசு துறையிலும் 50-50 ஆண் பெண் சமத்துவம் அடையவில்லை அப்படின்னு சிவபாலன் சொல்றாரு. எங்க நீங்க பார்த்தீங்க? ரீசெண்டாக நடந்த ஒரு குரூப் 2 எக்ஸாம் எடுத்துக்கோங்க. 28 சப்ரிஜிஸ்டர்ல வந்து எத்தனை பேர் பெண்கள் இருக்காங்க, எத்தனை பேர் ஆண்கள் இருக்கிறாங்க?
டெப்டி கலெக்டர் 25 பேர்ல 24 பேர் பெண்கள் இருந்தாங்க, ஒருத்தர் தான் ஆண்கள். இங்கே சமத்துவம் அப்படிங்கிறது ஆண்களுக்கு தான் சமத்துவம் கிடைக்கல. எந்த ஃபிகரை பேஸ் பண்ணி இவர் வந்து ஆண் பெண் சமத்துவம் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாரு அப்படிங்கிறது தெரியல. சமூக பொருளாதார அரசியலில் பெண்களின் பங்கு குறைவாக இருக்கு. அரசியலில் பெண்களின் பங்கு குறைவாக இருக்கிறது, அது நாங்கள் ஒத்துக்கிறோம். அது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தப்பு கிடையாது, அரசியல்வாதிகளும் தப்பு. சட்டம் இயற்றுகிறார்கள், நீங்கள் வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். 33% பெண்களுக்கு இன்னைக்கு வந்து 32 மினிஸ்டர் இருக்கிறாங்க அப்படின்னா 20 மினிஸ்டர் பெண்களுக்கு கொடுக்க வேண்டிய பொறுப்பு அரசாங்கத்துக்கு இருக்குது. பட் அதை நம்ம இப்போ டிஸ்கஸ் பண்ண விரும்பல. ஆண்கள் பாதிக்கப்படுகிறார்கள். அரசு வேலையில் ஆண்களுக்கு இடஒதுக்கீடு வேண்டும், இடஒதுக்கீடு கொடுக்கலன்னா ஆண்களுமே செலக்ட் ஆக முடியாதுங்கிற சுச்சுவேஷன் இன்னைக்கு நம்ம நின்று பேசிட்டு இருக்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஆண்கள் பொறுத்து தான் போகணும். இங்க ஒரு வார்த்தை சொல்றாரு, அரசு கொண்டு வந்த 40% இடஒதுக்கீடு பெண்கள் முன்னேற்றத்திற்கான அடித்தளம். அப்புறம் ஆண்கள் முன்னேற வேண்டாமா? ஆண்கள் முன்னேறவே கூடாத கடைசி வரைக்கும்? மீதமுள்ள 60% போட்டியிட்டு யார் வேண்டுமானாலும் மேலே வர முடியும், கண்டிப்பாக வர முடியும், நம்ம வேணான்னு சொல்லலை. பட் மேலே வர முடியலைங்கிற ஒரு காரணத்துக்காக தான் நம்ம இதை சொல்றோம். பெண்கள் 50% இடங்களில் பணியில் அமர்த்தப்பட்ட பிறகு இடஒதுக்கீடு தேவையற்றது என்ற முடிவுக்கு செல்லலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதாவது 50% இடங்களில் பெண்கள் பணியில் அமர்த்தப்பட்ட பிறகு இடஒதுக்கீடு தேவையற்றது என்ற முடிவுக்கு செல்லலாம். இன்னைக்கு வந்து 50% கிடையாது, பெண்கள் 75%, 80% பணியில் இருக்கிறார்கள். புதிய ஒரு ரெக்ரூட்மெண்ட் குரூப் 4 வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா 10,000 போஸ்ட்ல 7,500 பேர், 75% பெண்கள் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது அதை கூட தெரியாமல் அதை கூட உணராமல் 50க்கு 50 இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேட்டி இவர் வந்து கொடுத்திருக்கிறாரு. இது மிகவும் கண்டிக்கத்தக்கது. நாம் 50% இலக்கை அடைய போராடி கொண்டிருக்கிறோம். அதுவரை நாம் இவற்றை பொறுத்து கொண்டுதான் ஆக வேண்டும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த பேசிஸில் இவர் சொல்றாரு, நீங்க வந்து உங்களுக்கு சம்பாதிக்கணும், உங்களுடைய பயிற்சி மைய ஓனர் சம்பாதிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் பொறுத்து போகணுங்கிற அவசியம் கிடையாது. ஸோ எனக்கு வந்து இதை வந்து பின் பாயிண்ட் பண்ணி இவர் இப்படி சொல்லியிருக்காரா அப்படின்னு சொல்லணும் அவசியமே எனக்கு இல்லை. பட் என்றைக்கு நீங்கள் வந்து ஆண்கள் பொறுத்து போக வேண்டும் என்ற ஒரு வார்த்தை சொல்றீங்களோ அன்னைக்கு வந்து இது சொல்லாமல் இருக்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் அப்படிங்கிறது வந்து எனக்கு கிடையாது. அதாவது ஆண்கள் அவ்வளவு கஷ்டப்படுறாங்க, பாதிக்கப்படுறாங்க, மார்க் எடுத்து வேலை கிடைக்கல, அதான் நம்ம சொல்றோம். பாலின சமத்துவம் பத்தி நீங்க பேசுறீங்களா, சமூக நீதினு ஒன்று இருக்குது. அதாவது ஆதி திராவிட இனத்தை சேர்ந்த ஒரு ஆண் வந்து பிசி ஃபீமேல் அப்படிங்கிற ஒரு கேட்டகரியில் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை விட 30 மதிப்பெண் அதிகமாக கிடைத்தாலும் அந்த ஆதி திராவிட இனத்தை சேர்ந்த ஆணுக்கு இங்க வேலை கிடைக்கல. இங்க இருக்கு சமூக நீதி இருக்கு, இங்க எங்க சமூக நீதி இருக்கு, அதான் நம்ம கேட்கிறோம். ஸோ அப்படி இருக்கும் பொழுது வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்க இதுக்கே வேற 33 வருடங்களாக தமிழ்நாட்டில் அரசு வேலைகளில் பெண்களுக்கு இடஒதுக்கீடு என்ற அடிப்படையில் ஆண்களுக்கு TNPSC மற்றும் தமிழக அரசாங்கத்தால் துரோகம் இழைக்கப்பட்டிருக்கிறது. இது நான் சொல்லலை, இது வந்து ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி, மெட்ராஸ் ஹைகோர்ட்டுடைய சீஃப் ஜஸ்டிஸ் மிஸ்டர் முனீஷ்நாத் பண்டாரி அவர் ரிட்டையர்ட் ஆகக்கூடிய நாளில் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு கொடுத்துட்டு போறாரு. அவர் என்ன சொல்றாரு, 33 வருஷமா நீங்க வந்து பெண்களுக்கு இடஒதுக்கீடுன்னு சொல்லி கொடுத்துருக்கிறீங்க, இதனால மெரிட் பேசிஸ்ல இருக்கக்கூடிய நிறைய ஆண்களுக்கு நல்ல வேலை கிடைக்கல, ஆண்களுக்கு இந்த டிஎன்பிஎஸ்சியும் தமிழக அரசாங்கமும் சேர்ந்து துரோகம் விளைவிச்சிருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி கூறியிருக்கிறார். இப்போ நீங்க சிவபாலன் என்ன சொல்றீங்க, இதுக்கு நீங்க என்ன போய் சொல்றீங்க? உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி சொல்லியிருக்கிறாரு, அவர் சொல்றது தப்புன்னு சொல்லி சொல்றீங்களா? ஸோ அப்படி இருக்கும் பொழுது இதெல்லாம் நம்ம எதுக்காக இந்த இன்னைக்கு பேசுறோம் அப்படின்னா, செப்டம்பர் 7, 2022 சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி முனீஸ்வரநாத் பண்டாரி அவர்கள் அவர் ரிட்டையர்ட் ஆகக்கூடிய நாள் இந்த வரலாற்று சிறப்புமிக்க ஒரு தீர்ப்பு சொல்லிட்டு போறாரு. ஸோ இதெல்லாம் நம்ம எதுக்காக சொல்றோம் அப்படின்னா, கண்டிப்பாக ஆண்களுக்கு ஒரு ரிசர்வேஷன் வேணும், இடஒதுக்கீடு வேணும். மீண்டும் மீண்டும் மீண்டும், அதாவது வந்து சமூக அடிப்படையிலான இடஒதுக்கீடு, சிறப்பு இடஒதுக்கீடு, பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டி என்பது சமூக அடிப்படையிலான இடஒதுக்கீடு. சிறப்பு இடஒதுக்கீடு என்பது ஸ்பெஷல் ரிசர்வேஷன் விமனு கொடுக்கறது, விடோ கொடுக்கறது, தமிழ் மீடியம் கொடுக்கறது, மாற்றுத்திறனாளி கொடுக்கறது, இதெல்லாம் வந்து சிறப்பு இடஒதுக்கீடு. அதாவது ஒரு சமூக அடிப்படையிலான இடஒதுக்கீடு கூட எங்களுக்கு தேவையில்லை. நீங்கள் பிசி வேண்டாம், எம்பிசி வேண்டாம், பிசி 30% வேண்டாம், எம்பிசி 20% வேண்டாம், இது எதுவுமே எங்களுக்கு தேவையில்லை. எஸ்சி வந்து பார்த்தீங்கன்னா 18% வேண்டாம், எஸ்டி 1% வேண்டாம், ஆண்களுக்கு கொடுங்க. ஒரு சமூகம் பின்னாடி இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களை முன்னேற்றுவதற்கு தேவையான ஒரு விஷயம் தான் இடஒதுக்கீடு. அப்படிங்கும்போது ஆண் சமூகம் இன்று பின்னாடி இருக்கிறது, எவ்வளோ மார்க் எடுத்தாலும் வேலை கிடைக்காது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில வந்து பார்த்தீங்க அப்படின்னா அங்கே நின்றுட்டு இருக்கோம். இந்த சூழ்நிலையில வந்து பார்த்தீங்கன்னா இவங்க இப்படி பேசுறதுல மிகப்பெரிய ஒரு தப்பு. அண்ட் ரொம்ப முக்கியமாக பெண்கள் இடஒதுக்கீடு அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானது. இது உண்மையிலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அன்கான்ஸ்டிடியூஷனல் அப்படின்னு சொல்றாங்க. ஆர்டிகல் 16(2), ஆர்டிகல் 16(2) வந்து ஆண் பெண் வேறுபாடு அடிப்படையில் இடஒதுக்கீடு, அதாவது ஒரு ஆணுக்கு உண்டான அந்த வாய்ப்பை நீங்கள் தடுப்பது அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானது, அடிப்படை உரிமைக்கு எதிரானது சொல்லி அரசியலமைப்பை உருவாக்கி அம்பேத்கர் அவர் சொல்லியிருக்கிறாரு. ஸோ இதெல்லாம் பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து பேசுகிறோம். என்னையோ நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா தொடர்ந்து இதுக்காக குரல் கொடுத்துட்டு இருக்கிறோம். சரி, நீங்கள் தொடர்ந்து குரல் கொடுத்துட்டே இருக்கிறீங்களே, நீங்கள் என்னதான் செய்ய போறீங்க அப்படின்னு நிறைய பேர் வந்து கேட்குறாங்க. தயவு செய்து ஆண்கள் புரிஞ்சுக்கோங்க, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோரிக்கை முதல்ல வைக்கணும். நான் மட்டும் கத்திட்டே இருந்தால் பார்த்தா நம்ம கோரிக்கை முதல்ல வைக்கணும். அதற்காக வந்து ஒரு கலந்தாய்வு கூட்டம், ஸோ ஆண்களுக்கும் இடஒதுக்கீடு வேண்டும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை முன்வைத்து இது தொடர்பாக ஒரு கலந்தாய்வு கூட்டம் Natraj Academy, Natraj institute of TNPSC April 27 ஞாயிற்றுக்கிழமை, வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை வச்சிருக்கிறோம் காலை 10:30 மணி அளவில். இது வந்து நம்முடைய அண்ணா நகர் திருமங்கலம் மெட்ரோ பக்கத்தில் இருக்குது. ஸோ லொக்கேஷன் வந்து நான் வந்து உங்களுக்கு நம்ம டிஸ்கிரிப்ஷனில் ஷேர் பண்ணுறேன். தயவு செய்து ஆண்களுக்கும் இடஒதுக்கீடு வேண்டும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை முன்வைத்து நடக்கக்கூடிய ஒரு கலந்தாய்வு சென்னையில் வச்சு நடக்குது. நம்ம போகணுமா அப்படிலாம் நினைக்காதீங்க. முடிந்த அளவுக்கு கலந்து கொள்ள ட்ரை பண்ணுங்க. ஒரு இடஒதுக்கீடு வேண்டும் நமக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இடஒதுக்கீடு வேணும்னு கூட நம்ம சொல்ல 50-50 கொடுங்க, 50 50 50 பெண்கள் 50 ஆண்கள். அதாவது இது தொடர்பாக அந்த கேஸ்லாம் வரும்பொழுது நம்முடைய மதிமுக ஒரு தலைவர் வைகோ அவர்கள் கூட இதுக்கு சப்போர்ட் பண்ணி பேசியிருந்தார். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இடஒதுக்கீடு வந்து நீங்கள் ஒரு சமுதாயம் முன்னேறிவிட்டது என்றால் அந்த சமுதாயத்துக்கு மீண்டும் இடஒதுக்கீடு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று வைகோ அவர்கள் கூறியிருந்தார். மதிப்பெண் அடிப்படையில் பெண்கள் முன்னேற்றம் அடைந்து விட்டார்கள் என்றால் அவர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்க அவசியம் இல்லை, உச்சநீதிமன்ற தீர்ப்பு இதை தான் சொல்கிறது, இதை தமிழக அரசாங்கம் செய்ய வேண்டும் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வைகோ அவர்கள் சொல்லியிருந்தார். ராமதாஸ் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா பெண் என்றாலே தகுதி தான் அப்படின்னார். இவங்க ரெண்டு பேருக்கு உண்டான அந்த வேறுபாடு பாருங்க, அன்னைக்கு பேப்பர்ல படிக்கும்போது தெரியும். மதிப்பெண் அடிப்படையில் தகுதி, அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்க அப்படின்னா வைகோ குறிப்பிட்டிருந்தார். உச்சநீதிமன்ற தீர்ப்பு அப்படி தான் இருக்குது. ஸோ அந்த ரிசர்வேஷனை நீங்கள் மாற்றி அமைக்க வேண்டிய சூழ்நிலை வந்து விட்டது வைகோ சொன்னார். ராமதாஸ் அவர்கள் பெண் என்றாலே தகுதி தான், நீங்கள் இடஒதுக்கீடு கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். ஸோ அந்த அரசியல் கட்சி தலைவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நேரத்துக்கு தகுந்த மாதிரி அவர்களுக்கு ஓட்டுக்காக என்ன வேணாலும் பேசுவாங்க. நமக்கும் ஓட்டு இருக்குது, ஆண்களுக்கும் ஓட்டு இருக்குது. 50% ஓட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆண்கள் வச்சிருக்கிறாங்க. 2026 தேர்தல் வருது. நம்முடைய ஒற்றுமை, நம்முடைய பலம் என்ன என்பதை நாம் காமிக்க வேண்டும். தயவு செய்து இந்த கலந்தாய்வு கூட்டத்தில் கலந்து கொள்ளுங்கள். வரக்கூடிய 27ஆம் தேதி காலை 10:30 அளவில் எங்களுடைய இன்ஸ்டியூட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணா நகரில் இருக்கக்கூடிய எங்கள் இன்ஸ்டியூட்டில் லொக்கேஷன் நான் ஷேர் பண்ணுறேன். அனைத்து மாவட்டங்களிலிருந்தும் கண்டிப்பாக கலந்து கொள்ளுங்கள். நீங்கள் வந்து உங்கள் ரெப்ரசன்டேஷன், நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டு பேசிட்டே இருப்பார். ஒரு நாள் ஒரு வீடியோ போட்டிருப்பார், 20,000 பேர் 30,000 பேர் பார்ப்பாங்க. இவர் வந்து அது பேர் என்ன, வியூஸ்க்காக பண்ணுறாரு, சப்ஸ்கிரைப்காக பண்ணுறாரு, 1 லட்சம் சப்ஸ்கிரைப் வர்றாங்க அதுக்காக பண்ணுறாரு, அப்படி 4 பேர் பேசுவாங்க. அதெல்லாம் நீங்கள் காதுலேயே வாங்காதீங்க. இது தொடர்பான முதல் ஒரு கலந்தாய்வு கூட்டம். நாம் எந்த அளவுக்கு ஒற்றுமையாக இருந்து ஒரு விஷயத்தை நம்ம செய்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு வந்து பலன் கிடைக்கும். நமக்கு வந்து ஒரு 100 போஸ்ட் இருக்குன்னா 50 ஆண்கள் 50 பெண்கள். நம்முடைய கோரிக்கையை நாம் வைக்க வேண்டும். தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஆண் தேர்வர்கள் தயவு செய்து இதில் கலந்து கொள்ளுங்கள். வருகிற 27ஆம் தேதி காலை 10:30 எங்கள் இன்ஸ்டியூட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அண்ணா நகரில் இருக்குது. நான் லொக்கேஷன் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். திருமங்கலம் மெட்ரோவில் வந்து நீங்கள் வந்து இறங்குனா கண்டிப்பாக அதுலேருந்து ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான், கலந்து கொள்ளுங்கள். இதில் வந்து ஒரு சில பயிற்சி மைய நிர்வாகிகள் அவங்களை பற்றிலாம் பேசணும், அவங்கள பற்றி பேசணும், அவர்களை வந்து குறிப்பிட்டு தாக்க வேண்டும், குறிப்பிட்டு பேச வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் எங்களுக்கு என்றைக்குமே கிடையாது. பட் இருந்தாலும் ஆண் தேர்வர்களுடைய மனசு நோகடிக்கும் விதமாக ஆண்கள் பொறுத்து தான் போக வேண்டும், வேலை கிடைக்கணும்னு அப்படின்னு சொல்லி பேசுறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு தவறு. அப்படின்னா நீங்கள் ஆண்களுக்கு நீங்கள் அட்மிஷன் போடாதீங்க. நீங்கள் 15-20 வருஷமா நீங்கள் இன்ஸ்டியூட் வச்சிருக்கிறீங்க, ஏன் ஆண்களுக்கு நீங்கள் அட்மிஷன் போடுறீங்க? ஆண்களை பொறுத்து தான் போகணும்னா ஆண்களுக்கு அட்மிஷன் போடாமல் இருக்கலாம்ல. ஸோ அந்த ஆண்கள் அட்மிஷன் போட்டு அந்த பணம் உங்களுக்கு தேவைப்படுது, அதன் மூலமாக நீங்கள் வாங்கின உங்களுக்கு கார் தேவைப்படுது, அதன் மூலமாக நீங்கள் வாங்கின பங்களா தேவைப்படுது, அதெல்லாம் உங்களுக்கு வேணும். ஆனால் ஆண்கள் பொறுத்து தான் வேலைக்கு போகணும் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேட்மெண்ட் மிகப்பெரிய மிக தவறான ஒரு ஸ்டேட்மெண்ட். ஸோ இதெல்லாம் வச்சு வந்து இது அரசாங்கத்துக்கு ஃபேவராக பேசுகிற மாதிரி இவங்க நம்ம பேசுகிறாங்க. அரசாங்கத்துக்கு ஃபேவராக பேசணும், யார் வேணாலும் பேசணும், அதை பற்றி எதுவுமே நம்ம சொல்லலை. நம்மளும் அரசாங்கத்துக்கு ஃபேவராக தான் இருக்கிறோம். அரசாங்கத்தில் நம்ம கோரிக்கை வைக்கிறோம். அரசாங்கத்தை எதிர்த்து நம்ம எதுவுமே செய்ய முடியாது. ஏன்னா எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா as per rules and regulations தான். அரசாங்கத்தை எதிர்த்து நம்ம எதுவுமே சொல்லலை. எங்களுடைய கோரிக்கை ஒன்று இருக்குது, ஆண்களுக்கும் இடஒதுக்கீடு கொடுங்க. பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மோர் தென் 80% அவங்க செலக்ட் ஆகிட்டு வரும்போது இன்னைக்கு ஆண்கள் பாதிக்கப்படுகிறார்கள், ஆண்களுக்கும் இடஒதுக்கீடு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து கேட்குறோம். ஸோ இது தொடர்பான கலந்தாய்வு கூட்டத்தில் கண்டிப்பாக கலந்து கொள்ளுங்கள். முத முதல்ல வந்து நம்ம வந்து ஒரு கலந்தாய்வு கூட்டம் டைரக்டாக நடத்துகிறோம். இது வந்து ஒரு வெற்றிகரமான ஒரு கூட்டமாக இருக்க வேண்டும் என்று நாம் நினைக்கிறோம். ஸோ இதிலேயே நாம் தோல்வியை தழுவினோம் என்றால் இதுக்கப்புறம் இதை பற்றி பேசுறதுக்கு யாருமே கிடையாது. அதனால இந்த கலந்தாய்வு கூட்டத்தில் கலந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.